வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பிரபாகரன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நான் வாங்கின புக்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்ன புக்குன்றத வீடியோவோட லாஸ்ட் வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த புக்கோடைய பேக்கேஜிங் பார்த்தாலே தெரியும், பயங்கர வெயிட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட இந்த புக்கோடைய வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ கிட்ட இருக்குது. அதற்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா 2 பாகங்கள் கொண்ட நூலுங்க. இந்த பேக்கேஜிங் வந்து ரொம்ப தரமாக பண்ணியிருந்தாங்க. புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக நம்ம கையில் சேர்க்கறதுக்காக வெளியில் மட்டும் கவர் போடாமல் உள்ளேயும் வந்து ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரியான கவர் போட்டு எந்த டேமேஜும் இல்லாமல் நம்ம புக்கை நம்ம கையில் சேர்த்துருக்காங்க. அதற்காக அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன். இந்த நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லியோ டால்ஸ்டாய் அவர்களுடைய அன்னா கரீனா அப்படின்ற ஒரு நாவல் தாங்க. அன்னா கரீனா நாவல் வந்து பார்த்திங்கன்னா உலகின் மிகச்சிறந்த நாவல் அப்படின்னு சொல்லிட்டு போற்றப்படக்கூடிய நூல். அது மட்டும் இல்லாமல் இந்த நூலோடைய ப்ரைஸ் என்னன்னு பாருங்கள். இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ். ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 750 ருபீஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. அது முக்கியமான காரணம் யார், முக்கியமான யார் பங்கு வகிச்சிருக்கா அப்படின்னா சீர் வாசகர் வட்டம் தான். சீர் வாசகர் வட்டம் தான் தொடர்ந்து மக்களுக்கான நூல்களை மிகவும் குறைந்த விலையில் கொடுத்துட்டு வராங்க. அவங்களுடைய நம்பரை நான் வந்து கமெண்ட்டில் கொடுக்குறேன். நீங்களும் அவங்கக்கிட்ட நூல்கள் வாங்கி பயனடைங்க. லியோ டால்ஸ்டாய் பற்றி சொல்லணும் அப்படின்னா, காந்திக்கு மிகவும் பிடித்த எழுத்தாளர், மிகவும் ஈர்த்த எழுத்தாளர்னா அது வந்து பார்த்திங்கன்னா லியோ டால்ஸ்டாய். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான எழுத்தாளரான எஸ் ராமகிருஷ்ணன் எந்த மேடையில் போனாலும் லியோ டால்ஸ்டாயை பற்றி பேசாமல் இறங்கவே மாட்டார். அந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர் தான் லியோ டால்ஸ்டாய். லியோ டால்ஸ்டாய் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? இந்த நாவலை நீங்கள் ஏற்கனவே படிச்சிருக்கீங்கன்னா இந்த நாவலை பற்றியான கமெண்ட்டை பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.